ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? எல்லாரும் சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை கேட்டுக்கொண்டு, இவ்வளோ நாளும் எங்கள் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றிகளை முதல்ல தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கு எங்கள்ட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நண்டு கறி தான் எங்கள்ட வீட்டில் இன்றைக்கு நாங்கள் செய்ய செய்திருக்கிறோம். அதைத்தான் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போறீங்க. எங்கள்ட வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னம் முத முதல்ல எங்கள்ட சேனலை பார்க்க நீங்கள் யாராவது இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போ. வாங்கி கொண்டு வந்த நண்டை நல்ல வடிவாக கழுவி எல்லாம் துப்புரவாக எல்லாம் வடிவாக துப்புரவாக்கி எடுத்தாச்சுது. இங்கே பார்த்தீங்கன்னா நண்டு கறி வைக்கிறதுக்கு தேவையான வெங்காயம், பம்பா வெங்காயம் வெட்டி எடுத்துருக்கிறேன். கருவேப்பமிலை, உள்ளி உள்ளி வந்து கொஞ்சம் நாலஞ்சு பல் எடுத்துருக்கிறேன். நண்டு கறி கனவா கறிகளுக்கு உள்ளி வந்து கூட போடுறது நல்லது. ஆனால் தேங்காய் பால் தேங்காய் பால் வந்து முதலாம் பால் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சுருக்கிறேன். இது ரெண்டாம் பால். பழப்புளி வந்து புழிஞ்சு எடுத்து இப்போ நாங்கள் நண்டு கறி வைக்கிறதுக்காக அடுப்பை வந்து போட்டுக்கொள்ளுவோம். சட்டியில் இருந்த ஈரம் வந்து காஞ்சிட்டுது. அப்போ நாங்கள் அதுக்கு வெங்காயம் வதங்குறதுக்கு அளவாக கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் இந்த நண்டு கறிக்கு வந்து கட்டாயம் வெந்தயம் வந்து போட்டுக்கொள்ளணும். வெந்தயம் வந்து தேவையான அளவு போட்டுக்கொள்ளுவோம். அடுத்ததாக நண்டு கறிக்கு தேவையான அளவு வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போடுவோம். உள்ளி வந்து வேணுமெண்டா இடிச்சும் வந்து போடலாம். நான் இடிக்கையில் வெட்டி வச்சுருக்கேன். உள்ளியை வந்து போட்டுக்கொள்கிறேன். வெளியில் வந்து நல்ல மழை பெய்யுது. கதைக்கிறது வந்து கேட்குதோ தெரியல. இந்த காலையிலேயே நல்ல மழை, இந்த மத்தியானத்துக்கும் நல்ல மழை பெய்யுது. இதுக்குள்ள நான் இப்போ எடுத்து வச்சுக்கிறதுல கொஞ்சமாக கருவேப்பமிலையும் போட்டுக்கொள்கிறேன். கருவேப்பமிலையும் சேர்ந்து வதங்கிக்குள்ள வந்து நல்ல வாசம் வரும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வதங்கி கொண்டிருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டுக்கும். இதுக்கெல்லாம் நாங்கள் இப்போ எடுத்து வச்சுக்க கழுவி எடுத்து வச்சுக்க நண்டையும் வந்து போட்டுக்கொள்கிறேன். இதை எப்படி இருக்கா மூடி விடுவோம். இப்போ நாங்கள் இதை திறப்போம்.
இதுக்குள்ள நாங்களே எடுத்து வச்சுக்கிற பழப்புளியை வந்து விட்டுக்கொள்கிறேன். கறிக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கொள்கிறேன். கறிக்கு தேவையான அளவு மிளகாய் தூளையும் போட்டுக்கொள்ளுவோம்.
அழகு.
இதுக்குள்ள நாங்கள் இப்போ எடுத்து வச்சிருக்கிற பாலையும் தேங்காய் பாலையும் வந்து விட போகிறேன். எல்லாம் சேர்ந்து உண்டா கொதிக்கட்டும். இதோட கலந்து விடுவோம்.
இந்தியா போட குட்டி இந்த சத்தம் கேட்காது. ரெண்டு ஆளுல.
இதை நாங்கள் இப்படியே மூடி விடுவோம். வடிவாக கொதிச்சு வரட்டுக்கும். பார்த்தீங்கன்னா நண்டு கறி வந்து நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டு இருக்குது. நண்டு கறி வந்து கொஞ்சம் வத்தணும், வத்தினா தான் அது டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. பார்த்தீங்களோ அந்த நண்டுண்ட கலரே அந்த சிவப்பு கலருக்கு வருது மாறி. அவிய அவிய அப்படி ஒரு கலருக்கு தான் வரும். இன்னும் வத்த கிடக்குது, வத்தட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கறி வந்து நல்லா வடிவாக வத்தி கொண்டு வந்துட்டுது. இப்போ நான் கறி அடுப்பை வந்து நிப்பாட்டி கொள்ள போகிறேன். பார்த்தீங்களோ நண்டு கறி சூப்பராக வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த நண்டுண்ட கால் இருக்குதானே, பெரிய கால், அதை வந்து நான் அந்த முன் வாயெல்லாம் வெட்டி போட்டு போட்டேன். நான் முன்னால் உடைச்சி போட்டு கிடக்கிடையும் தட்டி விட்டேன் நான். அப்போ இந்த நண்டில் நாங்கள் இப்போ சமைச்ச இந்த இதுகளெல்லாம் இந்த தண்ணிகள் எல்லாம் உள்ளுக்க போயிருக்கும். சும்மா சூப்பி சூப்பி சாப்பிட நல்லா இருக்கும். ஓகே, நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டுது. எங்கன்னா இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.